இப்போ உங்களுக்கு மாமியார் மருமகளுடைய உறவை பற்றி சின்ன சொல்கிறேன், ஒரு சின்ன கதை சொல்கிறேன். ஒரு அம்மா இருந்தாங்க. அவங்களுக்கு ஒரே ஒரு பையன். அவங்க ஒரு புருஷன் இறந்ததுனால அவங்க மகனை நல்லா தான் கஷ்டப்பட்டு வளர்ச்சி படிக்க வச்சு வேலைக்கு போனோன்னா நல்ல பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. பொண்ணு என்னமோ ரொம்ப நல்ல பொண்ணு தான், ஆனால் கொஞ்சம் அடாவடியானவா. அவளுக்கு எப்பவுமே புருஷன் அம்மா அப்பால ஆசையாக இருக்கிறதும் ஆசையாக பேசுறதும் அவளுக்கு பிடிக்கவே பிடிக்கல. அதனால் எப்போ இந்த கிழவி எப்போ தொலைவா, எப்போ பார்த்தா என் புருஷன் அம்மா அம்மான்னு இருக்காரு அப்படின்னு கொஞ்சம் மனசில் வெறுப்பும் கோபமும் இருக்கும். ஒருத்தர் என்ன சொல்லுவா, அவள் வந்து மாமியார்கிட்டயே, இதுதான் உங்களுக்கு வயசாயிட்டுல, மகன் தான் கல்யாணம் பண்ணிட்டீங்கல்ல, இன்னும் அப்படியே நீங்கள் காசி ராமேஸ்வரம் கோயில்களாம் போங்க, அப்படியே ஊர் சுற்றிட்டு வாங்க போங்க அப்படிம்பா. உடனே அவள் சொல்லுவா, எனக்கு அப்போ தனியெல்லாம் போய் எங்கேயும் பழக்கம் இல்லைம்மா, நான் என் காலம் முழுக்க என் பிள்ளைய பார்த்துட்டே நான் இருந்துருவேன், அதெல்லாம் சரியாக வராது, அதோட நீங்கள் எங்கேயாவது வெளியே எங்கேயா போயிடுங்க, இங்கே இருக்காதீங்க அப்படிம்பா. நான் சொல்ல, சரி, நான் மகனுக்கு கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன், கல்யாணம் பண்ணிட்டேன், ஒரே ஒரு பிள்ளை பிறந்து பார்த்துட்டு சாத்துறேன், நீ சொல்கிறபடி எங்கேயா போயிடுறம்மா அப்படின்னு சொல்லுவான். அப்படி என்ன அவள் கலந்துண்டாவோ ஒரு பிள்ளை குழந்தை பிறக்கும். குழந்தை பிறந்தோன்னா கொஞ்ச நாள் அண்ணனே சொல்ல, என்ன நான் சொன்ன ஞாபகம் இருக்கா, நீங்கள் எவ்வளோ எங்கேயா கிளம்பி போங்க அப்படிம்பா. உடனே அவள் சொல்லுவா, அம்மா குழந்தைய பார்த்துட்டேன், அது எப்படி பேசுது, அம்மான்னு எப்படி கூப்பிடுது, பாட்டின்னு எப்படி சொல்லி பார்க்கணும்னு ஆசையாக இருக்குமா, அதுக்கு பார்த்ததுக்கப்புறம் நான் போயிடுறேம்மா அப்படின்னு அவள்கிட்ட கெஞ்சுவா. ஆனால் அவளும் சரி போனால் போதும், சரி எங்க அப்படின்னு சொல்லிடுவா. அப்படி இருந்தப்ப அப்படியே அப்புறம் அப்படி கொஞ்சம் நடக்கக்குள்ள அவன் தாத்தாம்பா பாட்டிம்பா அம்மா அம்மா எல்லாம் சொன்னா அப்புறம் ஞாபகப்படுத்துவா, என்ன நீங்கள் பேசணுன்னா நான் போகிறேன்னு சொன்னீங்களா, போகலையா, எங்கேயா கோயில் வச்சு போகிறேன் நீங்கள் போகலையா அப்படிம்பா. இல்லைம்மா, இவ்வளோ இப்போ தான் பள்ளியிடம் இப்போ பேசுகிறான், அப்படி பள்ளியிடம் போகிற பார்க்கணும்னு ஆசையாக இருக்கலாமா, அதே நான் அவன் எப்படி யூனிஃபார்மோட போகிறாங்கிறத பார்க்க ஆசையாக இருக்குமா, அதை பார்த்துட்டு போகிறேம்மா அப்படிம்பா. உடனே அவளும் கொஞ்சம் அவளும் என்ன சார் இதே என்னடா தொந்தரவாக இருக்குது, இந்த கிழவி லேசில் போக மாட்டா போலன்னு சொல்லி சரி சரி இருந்து தொலைங்கன்னு சொல்லிட்டு போயிடுவான். அப்புறம் அந்த பையன் படித்து காலேஜில் படித்து பட்டம் வாங்கி அப்போ சொல்லுவான், என்ன காலேஜ் ஸ்கூலில் படித்தாச்சு, காலேஜ் படித்தாச்சு, பட்டம் வாங்கிட்டான், இப்போ வேலைக்கும் போக ஆரம்பிச்சிட்டான், இப்போ உங்களுக்கு போக நினப்பில்லையா, இப்போ நீங்கள் கிளம்பி எங்கேயா போங்க அப்படிம்பா. உடனே அவன் சொல்லுவா, இல்லைம்மா இவ்வளோ பார்த்துட்டேன், ஒரு பேரனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி பார்த்துட்டு போயிடுறேம்மா அப்படிம்பா. உடனே சொன்னோன்னே இது இப்போ தான் இது கிளவி நம்மளை விடாது போல சொல்லிட்டு என்ன செய்வா, மட மட மடன்னு ஒரு பொண்ணை பாப்பா கல்யாணம் பண்ணி வச்சுட்டு சொல்லுவாள், சரி இன்னும் மகனுக்கு பேரனை கல்யாணம் பண்ணி பார்த்தாச்சு இல்லை, இன்னும் போகலாம்ல, இன்னும் அவனுக்கு குழந்தை பிறக்கணும் பார்க்கணும்னு ஆசைப்பட்டா நடக்காது, கிளம்புங்க அப்படிம்பா. இவ சொல்லுவா, வேற ஒன்றும் இல்லைம்மா, நீ என் கூட வரணும், நான் வரணும், நான் வரணும், நான் எதுக்கு உன் கூட வரணும் அப்படிம்பா. உனக்கும் மருமக வந்துட்டால, இன்னும் என்னம்மா எனக்கு நீ வந்தானே என்ன போக போன்னு சொன்ன மாதிரி உனக்கு மருமக ஒன்னே அவள் போக போன்னு சொல்லுவாள்ல, அவள் சொல்லும்னால நீ என் கூட வந்துடுமா அப்படின்னு சொன்னோன்னே அவளுக்கு அப்போ தான் ஐயோ நம்ம சொன்ன தப்புன்னு வெட்கப்பட்டுக்கிட்டு மன்னிச்சிருங்க அப்படின்னு மன்னிப்பு கேட்பா.